Hello guys, எல்லாருக்கும் வணக்கம். This is dog trainer Bathusa. So இன்றைக்கி நம்மளோட ஃபஸ்ட் டே ஆஃப் ஒர்க் ஷாப்பில் லஞ்ச் பிரேக்கில் இருக்கோம். ஸோ இதில் நம்ம ஸ்டூடெண்ட்ஸோட டவுட்ஸ், ட்ரைனிங் பற்றி, டாக் ரிலேட்டட் பற்றி அவங்ககிட்ட இருக்கிற டவுட்ஸை நம்ம ஒன் ஆன் ஒன் கிளாரிஃபிகேஷன் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட் நம்ம சுஸ்மிதாட்ட இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். உங்களோட டவுட் என்ன சொல்லுங்கள்.
ஸோ நம்ம ஸ்ட்ரே dogs, தெருவில் இருக்க டாகை வந்து எடுத்து வளர்க்குறோம்.
ம் ம்
அதுக்கு பிஹேவியர் கரெக்ஷன் அந்த மாதிரிலாம் பண்ணணும்.
ம்
அந்த மாதிரி டாக் கூட நீங்கள் ட்ரெயின் பண்ண டிஃப்ரென்ஸ்க்கும் ஒரு ப்ரீட் டாக்குக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது? எவ்வளோ ஈஸியாக இருந்துச்சு, எவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு? ஒரு ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் மாதிரி சொன்னீங்கன்னா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ம் சூப்பர். ஸோ உங்களோட ஐடியல் கொஸ்டின் என்ன அப்படின்னா, இந்தி ப்ரீடை ரீஹெலிபேட் பண்ணுறது, பிஹேவியர் மாடிஃபிகேஷன் பண்ணுறது ஈஸியாக இருந்துச்சா, இல்லை ஃபாரின் ப்ரீடில் அதிகமான டிஃபிகல்ட்டி ஃபேஸ் பண்ணனா?
ஆ
கரெக்டாக. சரி, ஜென்ரலாக ஒன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஒரு டாக் ரியாக்ட் ஆகிற விதம் அதோட ஜெனட்டிக் பொறுத்தது. ஜென்ரலாக ஒரு லேப்ரடார் வீட்டில் வளர்க்குறாங்க, அதோட குட்டி இன்னொருத்தர் எடுத்து வளர்க்குறாரு அப்படின்னா அது பேசிக்காகவே ஃபுட்டுக்கு சஃபர் ஆயிருக்காது. ஆனால் நம்ம ஒரு ஸ்ட்ரீட் டாக் அடாப்ட் பண்ணும்போது, ஒரு இந்தி ப்ரீட் அடாப்ட் பண்ணும்போது ஒரு ரெண்டு தலைமுறை மூணு தலைமுறை இல்லை அட்லீஸ்ட் அதோட பேரண்ட்ஸ் வந்து சஃபர் ஆயிருக்கும் ஃபுட்டுக்கு. அப்போ இதை நம்ம ரீஹெலிபேட் நீங்கள் ட்ரைனிங் ப்ராசஸ்ன்னு எடுக்கும் போதே மேஜராக ஃபஸ்ட்டு போக வேண்டியது ஃபுட் ரீசோர்ஸ் கார்டிங்னு சொல்லுவோம். இந்த டாக் ஃபுட்டுக்கு ரொம்ப சஃபராக இருக்கிறதுனால இதுக்கு ரொம்ப ஈஸியராகவே ஃபுட் ரீசோர்ஸ் கார்டிங் வந்துடும். ஃபுட் ரீசோர்ஸ் கார்டிங்னா என்னென்னா, ஃபுட்டு வச்சுட்டு நீங்கள் எடுக்க போகும்போது கடிக்க வர்றது, இல்லை நீங்கள் தடவை கொடுத்தீங்கன்னா கடிக்க வருது, ஃபுட்டு பக்கத்தில் இருந்தாலும் கிட்ட போனால் வருது. உடனே இது இந்தி ப்ரீடுக்கு மட்டும்தான் வருமா, அப்போ ஃபாரின் ப்ரீடுக்கு வராதா அப்படின்னா இல்லை, ஜெனட்டிக்காகவும் வரும், நீங்கள் ப்ராப்பராக ட்ரெயின் பண்ணலனாலும் வரும். ஆனால் இந்தி ப்ரீடுக்கு வரக்கூடிய சான்சஸ் அதிகம். அதே மாதிரியே நம்ம ஒரு ப்ரீடு அடாப்ஷனுக்கு எடுக்கிறோம், இல்லை அடாப்ஷனுக்கு வந்த ஒரு ப்ரீடை நம்ம இன்னொருத்தருக்கு கொடுக்க போகிறோம், ட்ரெயின் பண்ணுறோம் அப்படின்னா, எக்ஸ்பெஷலி ஃபாரின் ப்ரீட்ஸை காட்டிலும் இந்தி ப்ரீட்ஸ்க்கு வந்து கொஞ்சம் இன்செக்யூரிட்டிஸ் இருக்கும், ஃபுட் ட்ரைவ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். சரிங்களா? ஸோ அப்போ இது என்ன பண்ணணும்னா, கம்பல்சரி ஒரு எவ்வளோ இயர்லியராக ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ண முடியுதோ அவ்வளோ இயர்லியராக ட்ரைனிங் ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு சவுண்ட் டீசென்டசைசேஷன் சொல்லுவோம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சோசியலைசேஷன்னு சொல்லுவோம். சோசியலைசேஷன்னா என்னென்னா, நிறைய dogs கூட நிறைய பீப்புள்ஸ் கூட இன்ட்ராக்ட் பண்ணணும். ஒன் ஆன் ஒன் இன்ட்ராக்ட் பண்ண முடியலனாலும் அது ஜஸ்ட் சி பீப்புள்ஸையும் டாக்ஸையும் அரௌண்ட் பார்க்கணும். அப்போனா டாக் டு டாக் ரியாக்டிவிட்டியோ ஹியூமன் ரியாக்டிவிட்டியோ வர சான்சஸ் கம்மி, especially for the indie breeds. அப்புறம் அதுக்கு கான்ஃபிடன்ஸ் கம்மியாக இருக்கிறதுனால ஸ்ட்ரேஞ்சர்ஸ் கூட அவ்வளோ ஈஸியாக மிங்கிள் ஆகாது ஒரு லேப் மாதிரி. அப்போ ஹியூமன்ஸ் கூட அதிகமாக சோசியலைசேஷன் பண்ணணும். ரெண்டாவது சவுண்டுக்கு ரொம்ப பயப்படும். ஜென்ரலாக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த கிராக்கர் சவுண்ட் போடுறாங்க, வெடி சவுண்டு, பைக்குக்கு, இதெல்லாம் it may be a genetic, இல்லை அந்த பப்பியோட ஓன் கேரக்டரிஸ்டிக்காகவும் இருக்கலாம். சரிங்களா? அப்போ அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா டச் டீசென்டசைசேஷன் சொல்லுவோம், சவுண்ட் டீசென்டசைசேஷன். இதுக்கெல்லாம் ஒரு ப்ராப்பரான டெக்னிக் இருக்குது. குட்டியில இருந்தே அந்த டாகுக்கு அதெல்லாம் பண்ணும்போது அது அது ஒரு ஏஜ் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் நைன் மந்த்ஸ் ஆகும்போது இந்த பிஹேவியர் ப்ராப்ளம்ஸ்லாம் டெவலப் ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம அதை சால்வ் பண்ண மாதிரி ஆகிடும்.
ஓகே
சரி, ஒரு ஒரு பப்பியை நீங்கள் மூணு மாதத்தில் எடுத்து அதை ஒரு ஒன் இயர் வரைக்கும் வச்சிருந்து அது அப்போ ஒரு பிஹேவியர் காட்டும் போது நீங்கள் போய் ட்ரெயின் பண்ணுறதுக்கும், நீங்கள் ஒரு இந்தி ப்ரீடை எடுத்த உடனே ஓகே இந்தி ப்ரீடுக்கு அப்போ மேஜராக இதெல்லாம் வரதுக்கு சான்சஸ் இருக்குது, அப்போ நான் இதெல்லாம் ஒர்க் ஆன் பண்ண போகிறேன்னு எடுத்துகிட்டு சோசியலைசேஷன் பண்ணுறது, டச் சென்சிடைசேஷன் பண்ணுறது, அப்புறம் வந்து சவுண்ட் டீசென்சிடைசேஷன் பண்ணுறது. இது போக ப்ராப்பராக ஃபங்க்ஷனல் ஒபீடியன்ஸ் நீங்கள் ட்ரெயின் பண்ணும்போது இந்த பப்பீஸ்க்கு இந்த பிஹேவியர்லாம் வராமையே நம்ம ப்ராப்பராக கொண்டு வந்துடும். Okay, and one more thing, ஒரு பப்பியோட ஜெனட்டிக் பிஹேவியர் உங்களால் எப்போ பார்க்க முடியும் அப்படின்னா சிக்ஸ் மந்த்ஸ்க்கு அப்புறம் தான்.
Okay
சிக்ஸ் மந்த்ஸ்க்கு முன்னாடி வரைக்கும் உங்களால் ஓரலாக ஒரு பப்பியை ஜட்ஜ் பண்ண முடியுமே தவிர்த்து உங்களால் அக்யூரேட்டாக இந்த பப்பி இந்த டிரைவ் தான் இருக்கும், இது இப்படி தான் பண்ணணும்னு சொல்ல முடியாது.
okay ah
சிக்ஸ் மந்த்ஸுக்கு அப்புறம் மேபி அந்த டாகோட கார்டிங் டெண்டன்சி கூடலாம், அது நல்லா கார்ட் பண்ண ஆரம்பிக்கலாம். இல்லை அப்படின்னா வேறு ஏதாவது பைக்கையோ ஹியூமனையோ சேஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். ஹியூமன் அந்த ரியாக்டிவிட்டின்னு சொல்லுவது அது ஸ்டார்ட் ஆகலாம். இல்லை dog to dog reactivity start ஆகலாம். அப்போ சிக்ஸ் மந்த்ஸுக்கு மேலே தான் இது எல்லாம் ஆகும். இன்னொரு விஷயம் மெயினாக நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது three months to nine months is called as imprinting stage. இந்த ஏஜில் நீங்கள் எந்த பப்பியும் ட்ரெயின் பண்ணும்போது அது நீங்கள் ஒரு க்ளீன் போர்டில் எழுதுகிற மாதிரி.
okay
அப்போ நீங்கள் என்ன பண்ணீங்கனாலும் அது ஈஸியாக அந்த டாகுக்கு இம்ப்ரிண்ட் ஆகும். ஸோ அதனால தான் த்ரீ மந்த்ஸ் டு நைன் மந்த்ஸை இம்ப்ரிண்டிங் ஸ்டேஜ்னு சொல்லுவாங்க. எனக்கு ஃபியூச்சரில் என்னென்னலாம் பிஹேவியர் வேணுமோ அதெல்லாம் இப்போ இருந்தே இம்ப்ரிண்ட் பண்ண ஆரம்பிப்பேன். அதுதான் இம்ப்ரிண்டிங் ஸ்டேஜ்.
okay
நீங்கள் ஒரு ரெண்டு வருஷம் டாகை ட்ரெயின் பண்ணுறது எப்படின்னா ஆல்ரெடி பத்து தடவை அந்த போர்டில் எழுதி அதை திரும்ப திரும்ப அழிச்ச மாதிரி நீங்கள் புது pattern புதுசாக கொண்டு வரணும்.
okay ah
த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸில் நீங்கள் ட்ரெயின் பண்ணும்போது it's new pattern. சொல்லுங்கள் சார்.
என் பேர் ஹரி. ஒரு டாகை வந்து நம்ம அப்ரோச் பண்ணும்போது அது அக்ரெசிவாக இருக்கா இல்லையா அப்படின்னு நம்ம அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது? எப்படி அது பக்கத்தில் போய் பக்கத்தில் போகலாமா?
ம் நீங்கள் ஃபஸ்ட் டைம் ஒரு டாகை பார்க்கும்போது பேசிக்காக டாகோட பாடி லாங்குவேஜ் வச்சு அதோட சயின்ஸ் வச்சு இந்த டாக்கு ஹேண்ட்லர் ரியாக்டிவிட்டி இல்லை ஹேண்ட்லர் அக்ரெஷன் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு இது சந்திரமுகி பாட்டு டைலாக் மாதிரி தான் இருக்குது, it's okay அப்படியே போட்டு தெரிஞ்சுக்கலாம், அறிகுறிகள் இருக்குது. அந்த டாக் ஃபஸ்ட்டு உங்களை என்ன பண்ணுன்னா ரெண்டு விதமான அக்ரெஷன் இருக்குது. ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி ஒன்று வந்து ட்ரூ அக்ரெஷன், அனதர் ஒன்று பார்த்தீங்கன்னா ஃபியர் பேஸ்டு அக்ரெஷன். ஓகேவா? இது போக இப்போ நீங்கள் ஜென்ரலாக எந்த ஒரு டாகையும் அதோட ஓன் டெரிட்டரிக்குள்ளே போய் அப்ரோச் பண்ண போகிறீங்க அப்படின்னா அந்த டைமிங் அந்த டாக் கொஞ்சம் சேலஞ்ச் பண்ணும், கொஞ்சம் கார்டிங் காட்டும். ஏன் அப்படின்னா ஆல்ரெடி அது ஒரு பிளேஸில் கம்ஃபர்டபுளாக இருந்து இதுதான் அதோட இடம் டெரிட்டரியும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு. இந்த இடத்துல நீங்கள் அதை போய் தொட போகிறீங்க இல்லை நீங்கள் ஹேண்டில் பண்ண போகிறீங்கன்னா அது உங்களை பார்த்து அதிகமாக குலைக்கும், கடிக்கிற மாதிரி வரும். மேக்ஸிமம் dogs இந்த இடத்துல என்ன பண்ணும் அப்படின்னா சி பத்தில் ஏழு டாக் கழட்டி விட்டா வந்தோன்னே ஸ்னிஃப் பண்ணி பார்த்துட்டு போயிடும், கடிக்காத உங்களை. நீங்கள் உள்ளே வந்துட்டீங்கிறதுக்காண்டி பேக்கை அலர்ட் பண்ணுறதுக்காண்டி அது ஒரு அலர்ட் பார்க்கிங் கொடுக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா எந்த ஒரு டாகை நீங்கள் ஹேண்டில் பண்ண போகிறீங்க இல்லை நீங்கள் ஒரு கிளைண்ட் வீட்டிலேருந்து போய் எடுக்க போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த டாகை அதோட டெரிட்டரியிலேருந்து அந்த பேரண்ட்டை வெளியில் கொண்டு வர சொல்லுவோம். கொண்டு வந்ததுக்கப்புறம் அந்த டாகோட பாடி சைனை ரீட் பண்ணணும். எடுத்தோன்னே போய் டாகோட தலையை தொடக்கூடாது. சில டாக்ஸுக்கு அதோட பர்சனல் ஸ்பேஸ்க்குள்ளே நீங்கள் இன்ட்ராக்ட் ஆகிறது பிடிக்காது. உடனே வந்தீங்கன்னா நீங்கள் என்னமோ பண்ண போகிறீங்கிற பயம் இருந்தாலும் உங்களை கடிக்கும். இல்லை பர்சனல் ஸ்பேஸ்க்குள்ளே நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் டாமினன்ஸ் காட்டுறீங்கன்னும் அந்த டாக் கடிக்க சான்சஸ் இருக்குது. அப்போ ஃபஸ்ட்டு அதோட டெய்ல் பார்க்கணும், ரெண்டாவது அதோட ஐஸ், மூணாவது அதோட பேக்கில் ஹேர் வந்து தூக்கியிருக்கான்னு பார்க்கணும். முதுகில் முடி தூக்கியிருக்கு, டெய்ல் ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது, உங்களை ஷார்ப்பாக டாக் பார்க்குது அப்படின்னா அது உங்களை சேலஞ்ச் பண்ணுது, டாமினன்ட் பிக்சர் காட்டுதுன்னு அர்த்தம்.
அதே மாதிரி அந்த டாகோட இயர்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா பேக்கில் இருக்குது, ரொம்ப பேக் போகல, நார்மலாக சைடில் இருக்குது. மவுத் வந்து நல்லா ஓப்பனாக ஃப்ரீயாக ஹாப்பி ஃபேஸாக இருக்குது. ஓப்பனாக இருக்கிறது ஹாப்பி ஃபேஸ்ன்னு சொல்லுவோம். டெய்ல் வந்து நல்லா கீழே பிலோவில் ஆட்டுது அப்படின்னா அந்த டாக் உங்கள் கூட ஃப்ரெண்ட்லியாக இருக்குது, அந்த டாக் கொஞ்சம் சப்மிசிவாக இருக்குன்னு அர்த்தம். அதே டாகோட டெய்ல் டக்கின் ஆகிருக்கு, ஒரு மாதிரி பாடி ஸ்டிஃபாக வச்சு இப்படி நிற்கிது நாய், அதோட டெய்ல் வந்து டக்கின் ஆகிருக்கு அப்படின்னா அந்த டைமிங் அது எக்ஸ்ட்ரீம் ஃபியரில் இருக்குது. அப்போ நீங்கள் போய் தொட்டிங்கனாலும் அது கடிக்கும். அப்போ நீங்கள் முதல்ல ஒரு டாக் ஹேண்டில் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த டாகோட பாடி லாங்குவேஜ் பார்க்கணும். அதோட ஐஸ் எப்படி இருக்குது, ஷார்ப்பாக பார்க்குதா, மவுத் எப்படி இருக்குது, க்ளோஸ்ட் மவுத்தா ஓப்பன் மவுத்தா, டெய்ல் எப்படி ஒர்க் பண்ணுது. தென் அதோட கம்யூனிகேட் பண்ணணும். அது மேலோ ஃபீமேலோ பேர் சொல்லி கம்யூனிகேட் பண்ணிட்டு அதுக்கு டாக் எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணுது, உங்களை இக்னோர் பண்ணுதா, இல்லை உங்களை கடிக்கிற மாதிரி வருதா, இல்லை உங்ககிட்ட ஃப்ரெண்ட்லியாக வருதா. அதுக்கப்புறம் ஒரு ட்ரீட்டோ ஒரு பிஸ்கட்டோ எது பிடிக்குதோ அதை த்ரோ பண்ணியோ கையிலையோ கொடுத்து ஃப்ரெண்ட்லி ஆனதுக்கப்புறம் ஸ்லோவாக தான் டாகோட சைட் ஆஃப் the பாடியோ இல்லை பேக் சைடோ நீங்கள் வந்து பெட் பண்ணணும். எடுத்தோடனே டாகை ஹெட்டில் பெட் பண்ணுறது அலோபலோ அட்வைசபிளோ இல்லை. ஸோ அப்போ இந்த இதெல்லாம் தான் சைன். அந்த டாக் டெய்ல் எப்படி வேக் பண்ணுது, டெய்ல் டக்கின்ல இருக்கா மேலே இருக்கா. டக்கின்ல இருந்தால் எக்ஸ்ட்ரீம் ஃபியர், ஸ்ட்ரெயிட் மேலே இருந்து இப்படி ஆட்டுது அப்படின்னா டாமினன்ட் பிக்சர் காட்டுது. அதே மாதிரி மிட்டில் வேக் பண்ணுதுன்னா ஓகே டாக் இன்ட்ரெஸ்டடாக இருக்குது, உங்க கூட மிங்கிள் ஆக ஓகே. இயர்ஸ் எப்படி இருக்குது, மவுத் எப்படி இருக்குது. க்ளோஸ்டு மவுத்னா டாக் ஃபோக்கஸ்டாக இருக்குது இல்லை டென்ஸ்டாக இருக்குது. ஸ்டிஃப்டு பாடி அப்படின்னா அகெயின் டாக் வந்து என்ன இருக்குது உங்களுக்கு ஒரு மாதிரி டென்ஸில் இருக்குது, அது லூஸாக இருக்குது, ஃப்ரீயாக இருக்குது, உங்களை பார்த்து வாய் திறந்துட்டே வேக் பண்ணுது அப்படின்னா அந்த டாகை நீங்கள் ரிவார்ட் கொடுத்துட்டு பெட் பண்ணிட்டு கூப்பிட்டு வரலாம். ஓகே, ம்
நீங்கள் தலையை தடவி கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னீங்கல்ல, இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோஸ்லையும் சரி, நம்மளோட க்ளோஸ் சர்க்கிள்லையும் சரி, நாய்க்கு தலையை கழுத்து தடவி கொடுத்தா தான் அதுக்கு ரொம்ப பிடிக்கும், அது ஒரு மாதிரி ஃப்ரெண்ட்லியாக ஃபீல் பண்ணும்.
ம் ம் பிடிக்கும், அது அந்த டாக்குக்கு பிடிக்குங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் பண்ணீங்கன்னா ஓகே. இப்போ என்கிட்ட ஒரு டாக் இருக்குது, ம் நீங்கள் செட் ஆயிடுறீங்களா?
இல்லை டாகோட நீங்கள் சொல்ல பர்டிகுலர் டாகுக்கு நம்ம கூட வீட்டில் இருக்க ஒரு டாக் சொல்கிறீங்க, நான் சொல்கிற டாகே ஜென்ரலாக டாக் ப்ரீடுக்கே.
அப்படி இல்லை. இப்போ எப்படின்னா, இப்போ நீங்கள் என் கூட ரொம்ப நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும்னு வச்சுக்கோங்க. நீங்கள் நான் என் கூட நீங்கள் ரொம்ப க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் என்ன ஏதாவது சொன்னாலோ நான் உங்களை ஏதாவது சொன்னாலோ அந்த பாண்டிங் அந்த இடத்துல அஃபெக்ட் ஆகாது, நம்ம அதை ஈஸியாக எடுத்துப்போம். அதே இவருக்கும் எனக்கும் பழக்கமே இல்லை, அந்த இடத்துல அவர் உடனே என்கிட்ட ஒரு அட்வான்டேஜ் ஸ்டெப் எடுக்கிறார் அப்படின்னா எனக்கு அந்த இடத்துல கோவம் வரும். இல்லை அவர் பண்ணுற ஏதோ ஒரு விஷயம் எனக்கு பிடிக்காமல் இருக்கும், அதுக்கு நான் ஒரு விதமாக ரியாக்ட் ஆவேன். அப்போது எல்லா டாகுக்கும் தலையில் பெட் பண்ண பிடிக்குமானா இல்லை, அந்த டாகுக்கு முதல்ல ஸ்ட்ரேஞ்சர்ஸ் பர்சனல் ஸ்பேஸ்க்குள்ளே வரது பிடிக்குமான்னு நீங்கள் பார்க்கணும். அதை தான் என்ன சொல்லுவோம்னா, அந்த டாகை சுற்றி ஒரு ஒன் டு டூ ஃபீட்டுங்கிறது அதோட பர்சனல் ஸ்பேஸ். அப்போ நீங்கள் எடுத்தோன்னே எந்த இன்ட்ரடக்ஷனுமே இல்லாமல் நேராக போயிட்டு குட் பாய் அப்படின்னு தலையை தொட்டிங்க அப்படின்னா அந்த டாகுக்கு பர்சனல் ஸ்பேஸில் வரது பிடிக்கலன்னா இப்படி போன கையை திரும்ப வரும்போது அப்படி அந்த பச்சை சிரிச்சிட்டு வந்த மாதிரி இருக்கும். அப்படி அப்போ அதை யார் சொன்னால் எல்லா டாக்குக்கும் இங்கே தடவி கொடுத்தா பிடிக்கும் அப்படின்னு? கூகுள்லேருந்து ஒன்றை பார்த்து அதை விக்கிபீடியாவிலேருந்து எடுத்து அதை அவன் அஞ்சு வருஷமாக வச்சுருக்கிற huskyக்கு பண்ணிவிட்டு ஹஸ்கீஸ்க்கு பூரா உங்களுக்கு தடவி கொடுத்தா பிடிக்கும் அப்படின்னு. நம்ம கிட்ட ஒரு husky இருக்குது, சாப்பிடும் போது வந்து தடவி கொடுங்கன்னு. சரி, அப்போ அந்த டாகுக்கு டெரிட்டரி கார்டிங் இருக்கா, ஹியூமன் ரியாக்டிவிட்டி இருக்கா, பர்சனல் ஸ்பேஸ்க்குள்ளே ஸ்ட்ரேஞ்சர்ஸ் வந்த உடனே அது கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுது. இது ஒன்று. இதுக்கெல்லாம் அப்பார்ட் நீங்கள் இன்னொன்று தெரிஞ்சுக்க வேண்டியது ஹாப்பி கோ லக்கி டாக்னு சிலது இருக்குது. இது மேக்ஸிமம் இந்த லேப்ரடார் ரெட்ரைவர்லாம் என்னென்னா, அது நீங்கள் உடனே போய் கூப்பிட்டீங்க அப்படின்னா வாலாட்டிகிட்டே வந்துடும், பெட் பண்ணால் ஓகே. இப்போ ஜென்ரலாக நான் பெங்களூரில் ஒரு கேஸ் டீல் பண்ணுறேன், ஒரு கோல்டன் ரெட்ரைவர் தான், உங்ககிட்ட வாலாட்டிகிட்டே வரும், நீங்கள் தலை தொட்டிங்கன்னா கடிக்கும். என்கிட்ட ப்ரூஃப் இருக்குது. அதாவது மூணு பேரை கடிச்சிருக்கு, ரெண்டு என்கவுண்டர் கிட்ட போய் ஓனர் ஹேண்டில் பண்ணியிருக்காரு. இப்போ அந்த டாக் ட்ரைனிங்கில் இருக்குது. அப்போ என்னென்னா மேபி அந்த டாக்குக்கு பாஸ்ட்டில் ஏதாவது ஒரு பேட் ரெஃபரன்ஸ் ஆகிருக்கலாம், யாராவது ஹேண்டில் பண்ணும்போது மிஸ்ஹேண்ட்லிங் ஆனதுனால அந்த டாக் அடுத்து யார் தலை எப்படி கொண்டு வந்தாலும் என்னமோ பண்ண போகிறாங்கன்னு கடிக்க வரலாம். இல்லை ஜென்ரலாகவே அந்த டாகுக்கு வந்து கொஞ்சம் டச் சென்சிட்டிவிட்டி இருக்கலாம். இல்லை ஹியூமன்ஸ் தெரியாதவங்க புதுசாக ஸ்ட்ரேஞ்சர் எடுத்துன்னு உள்ளே வரப்போ டாக் கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகாமல் இருக்கலாம். அப்போ until the dog get comfortable நீங்கள் அட்வான்டேஜ் எடுக்காமல் இருக்கிறது you can prevent the bite. இப்போ நான் மூணு மாதத்தில் ஒரு டாக் வாங்கியிருக்கேன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, சில வெட்டினரின்னு சொன்னாங்க, நான் பர்டிகுலராக யாரையும் மீன் பண்ண, சில பேர் சொன்னாங்க, இல்லை சில இவங்க சொன்னாங்க ஆறு மாதம் வரைக்கும் நான் டாகை வெளியவே எடுத்துகிட்டு போகக்கூடாது, இன்ஜெக்ஷன் போட்டு தான் நான் கொண்டு போவேங்கிறப்போ மூணுலேருந்து ஆறு மாதம் இம்ப்ரிண்டிங் ஸ்டேஜில் மூணு மாதம் டாக் ஸ்பாயில் ஆகிடும். வேறு டாக் பார்த்துருக்காது, இடத்துக்கு போயிருக்காது. அப்போ நீங்கள் புது இடத்துல கூப்பிட்டு போகும்போது அது ஸ்ட்ரெஸ் ஆகிடும். சிம்பிள் சேம். இப்போ என்னோட கான்செப்ட் என்னென்னா, நான் இதே செமினார் இங்கே இப்படி எடுக்கிறேன் அப்படின்னா இதே செமினார் இப்போ பெங்களூரில் வைக்கும் போது நான் இதே மாதிரி எடுப்பேன். இல்லை லொக்கேஷன் மாறும்போது நான் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ட் ஆவேன், கொஞ்சம் லேக் விழும், என்னால் கம்ஃபர்டபுளாக எடுக்க முடியாது. அப்போ இங்கே என்ன ஆகும், நான் ஒரு பத்து செமினார் பதினஞ்சு செமினார் அந்த ஊரில் எடுத்துட்டேன்னா இங்கே இருக்கிற அதே ஃப்ரீக்வன்சி எனக்கு அங்கே வரும். அதே மாதிரி தான் அந்த டாகை நீங்கள் மூணு மாதத்துலேருந்து பழக்கிறீங்க, வெளியாள்கிட்ட கூப்பிட்டு போகிறீங்க, வெளி டாகை பார்க்க விடுறீங்க, வெளி இடத்துல வைக்கிறீங்கன்னா அது அந்த டாகுக்கு ஈஸியராக இருக்கும். சரி, அதே மாதிரி three years four years five years ஆனாலும் உங்கள் டாக் நல்லா ஃபுட் ட்ரைவ் இருக்குது, உங்களுக்கு ட்ரைனிங்கில் உங்களால் கன்சிஸ்டன்சி ஃபாலோ பண்ண முடியுதுன்னா you can keep the dog in management stage. அதுக்கு என்ன பிஹேவியர் இஷ்யூஸ் இருந்தாலுமே நீங்கள் அதை சேஞ்ச் பண்ணி மாற்ற முடியும். அது என்ன லெவலில் இருக்குங்கிறது தான் மேட்ரு. ரியாக்டிவிட்டி லெவல் ஒன்னா டூவா, எத்தனை பைட் அது பண்ணியிருக்கு, எத்தனை பேரை பண்ணியிருக்கு, அதோட டெப்த். நேச்சுரலாக ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது, பொமேரியன்ட்ட இருக்கிற ஒரு பிஹேவியர் ஹஸ்கிட்டே இருக்கும். பொமேரியன் என்ன பண்ணுன்னா எது பிடிக்கலனாலும் இம்மிடியேட்டாக ஒரு ஸ்னாப்பிங் போடும். நிறைய பொமேரியன் அந்த பிஹேவியர் பண்ணும். ஸோ அதே பிஹேவியர் ஹஸ்கிட்டையும் இருக்கும். ஹஸ்கிட்ட அந்த மவுத்திங் பிஹேவியர், ஸ்னாப்பிங் பிஹேவியர் ஜாஸ்தி. அப்போ அதை பப்பிலிருந்து எடுக்கும் போதே அந்த டீசென்சிடைசேஷன் பண்ணணும். இல்லாட்டி திரும்ப அதை கரெக்ஷன் ஃபேஸ் நம்ம பார்த்தோம் இல்லையா, நெகட்டிவ் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட் பாசிட்டிவ் பனிஷ்மெண்ட் போட்டு அந்த அந்த ஃபோர் குவாட்ரன்ஸையும் கவர் பண்ணி அந்த டாகை ட்ரெயின் பண்ணும்போது அது ப்ராப்பராக இருக்கும். நீங்கள் எப்போவுமே ஒரு ப்ரீடை எடுத்துகிட்டு இன்னொரு ப்ரீடோட கம்பேர் பண்ணிங்கன்னா ஒரு ஒரு ப்ரீடை ட்ரெயின் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ஒரு டிஃபிகல்ட்டி இருக்கும். இப்போ லேபை ட்ரெயின் பண்ணுறது நீங்கள் ஈஸின்னு நினச்சிங்கன்னா நல்லா ஹை ட்ரைவ் லேப் உங்களை ரொம்ப சேலஞ்ச் பண்ணும். husky ட்ரெயின் பண்ணுறது கஷ்டம்னு நினச்சிங்கன்னா நிறைய husky, இப்போ பெங்களூரில் ஒரு husky ஜோயின்னு சொல்லி அதுக்கு இப்போ சிக்ஸ் மந்த்ஸ் ஆகுது. அது ஆல்மோஸ்ட் எல்லா கமெண்ட்டுமே நல்லா பண்ணுது, அதுக்கு எந்த ரியாக்டிவிட்டியுமே இல்லை.
ஜென்ரலாக இப்போ ஹஸ்கீஸ்க்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மவுத்திங் பிஹேவியர் இருக்கும், கொஞ்சம் டாமினன்ஸ் காட்டும். ஸோ இயர்லி ஸ்டேஜஸ்லேயே நீங்கள் அந்த ஃபோர் குவாட்ரன்ஸையும் கவர் பண்ணிட்டீங்கன்னா ட்ரைனிங்கோட ரிசல்ட் ரியாபிலிட்டியாக இருக்கும், ப்ளஸ் கன்சிஸ்டன்சி. அதே மாதிரி நம்ம இந்த இந்தி ப்ரீடு போடும்போது திரும்ப சேம் அதே தான், அதோட ஃபுட் ட்ரைவ் இம்ப்ரூவ் பண்ணணும், அதுக்கு பிடிச்ச ட்ரீட் வச்சு ட்ரெயின் பண்ணணும். சீக்கிரமாக வந்து என்ன அப்படின்னா அது வேரியபிள் ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட் ஸ்கெடியூல்னு சொல்லுவோம். அது உங்களுக்கு நாளைக்கு கவர் ஆகும். அந்த ஸ்டேஜுக்கு அந்த டாகை கொண்டு போயிட்டீங்க அப்படின்னா ஈஸியாக அதை பர்ஃபார்ம் பண்ண வச்சிடலாம். ஸோ நான் பர்சனலாக ராஜபாளையம் ட்ரெயின் பண்ணியிருக்கேன், கன்னி, சிப்பிப்பாறை, கோம்பையுமே ட்ரெயின் பண்ணியிருக்கேன். Husky, German shepherd, Rottweiler, pitbull, English mastiff, Saint Bernard, Dogo Argentino, Alaskan Malamute, இது எல்லாமே ட்ரெயின் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ இதில் என்னென்னா ஒரு ஒரு ப்ரீடுக்கு ஏற்ற மாதிரி சில சில விஷயங்கள் மாறும். பட் அகைன் அந்த ப்ரீடை பற்றின ஜென்ரல் உங்களுக்கு ஐடியா இருந்தால் போதும். எண்ட் ஆஃப் the டே அந்த டாகோட பர்சனல் கேரக்டரிஸ்டிக் அண்ட் ஜெனட்டிக்.